Hi viewers, welcome to All in All YouTube channel. இந்த நேர்காணலில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நாடக நடிகராக தன்னோட கலை பயணத்தை ஆரம்பித்து மூன்று தலைமுறையினர் நடிகர் கூட நடிச்சிட்டு தற்போது இருக்கிற இளம் தலைமுறையினர் கூட நடிச்சிட்டு இருக்கிற தற்போது ரிலீஸ் ஆன அந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் மூவியில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஏற்று நடிச்சு திரு ஆக்டர் solai அவர்களோட என்டையர் லைஃப் ஜேர்னியை பற்றி தான் இந்த நேர்காணலை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நேர்காணலுக்கு போகலாம். வணக்கம் solai சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கங்க, நல்லா இருக்கேன்.
உங்களை பற்றி சொல்லுங்க சார்.
என் பேர் சோலைங்க. நான் வந்து ஒரு குக்கிராமம், Rajapalayam த்துக்கு இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டரில் ஒரு சொக்கநாதர் புத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது.
Okay sir.
அது நல்ல ஒரு சிறந்த கிராமங்க. அந்த காலத்தில் அதெல்லாம் வந்து பஸ் வசதி எங்கள் ஊருக்கு கிடையாது.
Okay okay
அப்படியே இருந்தாலும் அதில் போ காசு கொடுத்து போகிற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. அதனால நான், எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன் ISR, இன்னொரு அண்ணன் மங்களம், இவங்கெல்லாம் சேர்ந்து நடந்தே போவோம். நடந்தே போய் அந்த Rajapalayam த்தில் ஒரு ஸ்டுடியோ, ராம்சிங் ஸ்டுடியோன்னு இருக்கும். அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்தோம். அந்த ஃபோட்டோ இப்போ கூட இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
okay sir.
அதை திரும்ப வாங்கணும்னா நம்ம ஒரு வாரம் கழித்து தான் அந்த ஃபோட்டோ வாங்க முடியும். இப்போ எல்லாம் கல்யாண வீட்டில் அவங்கவுங்க செல்லெல்லாம் வச்சுக்கிட்டு சின்ன குழந்தைய கூட அருமையாக எடுக்குது.
ஆமா சார். ஆமா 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 சார்.
அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. டென்த்து அப்போ எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு chennai யில் வந்து டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் படித்தேன் நான். வேலைக்கு சேரும்போது டிரான்ஸ்மேனாக சேர்ந்தேன். அது வந்து மெட்ராஸ் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருந்தது. அப்புறம் தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனாக மாறிச்சு.
ஓகே.
அப்புறம் பல்லவன் இன்ஜினியரிங், பல்லவன் டிரான்ஸ்போர்ட்டாக மாறிச்சு. இப்படி பல பரிமாணங்கள் எடுத்தது.
நம்ம ஃபேமிலி பத்தி சொல்லுங்க சார்.
நான் தான் எங்கள் வீட்டில் கடைக்குட்டி, கடைசி பையன். என் மேலே எல்லாரும் ரொம்ப செல்லமாக இருப்பாங்க. சொல்ல சொல்லணும் அவ்வளோ பிரியமாக இருப்பாங்க.
Okay sir.
சொந்தக்காரங்களாம் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. எனக்கு வந்து ரெண்டு அக்கா இருந்தாங்க.
Okay
அப்புறம் வந்து என்னுடைய பெரிய அண்ணன் வந்து I S R, I S Ramachandran, ஐஎஸ்ஆர்னு சினிமாவில் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. முந்நூறு படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. Railway யில் டிரான்ஸ்மேன் அவர். Railway யில் வேலையில் இருந்துக்கிட்டே இவ்வளவு படமும் நடிச்சிருக்காருன்னா எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கும். அவர் வந்து ப்ரொமோஷனே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த சதன் Railway யிலே இருந்தார்.
okay. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன நைன்டீன் ஃபார்ட்டி செவன் படத்துல ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருந்தீங்க. அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சிச்சு சார்? அந்த படத்துல நடிச்ச அனுபவத்தை பத்தி ஷேர் பண்ணுங்க சார்.
நான் ரிட்டையர் ஆகி வீட்டில் இருந்தேன். நடிக்க போகணுங்கிற எண்ணமும் இல்லாமல் இருந்தது.
Okay sir.
என்னுடைய நண்பர் வந்து ஆடிஷனுக்காக போக சொன்னார். நான் audition அது வரையில போனதே இல்லை. ஆடிஷன்னா என்னன்னு தெரியாது.
ஆமா
போய் சாலி கிராமத்தில் அந்த ஆஃபீஸை தேடி போய் அங்கே போனேன். ஒரு ஹேண்டி கேமரா வச்சுருந்தாங்க. சார், இந்த மாதிரி ஒரு ரோடு போடுறாங்க, ரோடு போடும்போது இந்த சைடில் ஒரு கிராமம் இருக்குது, அந்த ரோடே போகுது, அதில் உங்கள் இடமும் போகுது, வீடு இடிச்சிட்டாங்க, இதை உள்வாங்கிட்டு ஒரு மூணு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க, அப்புறம் பேசுங்க. நான் அப்போது பேசி காட்டினேன். அப்புறம் வேறு மாதிரியும் பேசலாம் அப்படின்னாங்க. வேறு மாதிரியும் பேசி காட்டினேன். சரி, you are selected அப்படின்னாரு. அப்புறம் முருகதாஸ் படம், கத்தி படம், அந்த படத்துக்காக தான் கூப்பிட்டுருக்காங்க. போனால் முதல் நாள் போனேன். அங்கே பார்த்தா நூறு பேர் நூற்றம்பது மாதிரி என்ன மாதிரி தாடியும் மீசையும் எல்லாம் வயசான கேஸ். போகல, அவ்வளோதான். அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும்போது நான் கேட்டேன், ரெண்டாவது நாள் கேட்டேன், சார் என்ன கூப்பிட்டீங்க, எனக்கு எப்போ சீன் வருது, யார் கூட வர்றாரு, என்ன டைலாக் அப்படின்னு. சார் Director கூப்பிடுவார், அப்போ சொல்லுவார், அப்போ யார் கூடன்னு தெரியும் அப்படின்னாரு. நான் மறுநாள் போகல. ஏங்க வரல, continuety மிஸ் ஆகிடுமே சார், ஒன்றுமே நடிக்கிறதுக்கு என் என் continuety இருந்தாலே இல்லைண்ணா சார், என்ன சார் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் நான் வந்து sithiram pesuthadiன்னு ஒரு தொடர் அதில் நடிக்க போயிட்டேன். அது இதை வந்து இந்த நம்பரை அவரை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்துருக்கிறார். பண்ணி கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் கழிச்சு அவர் ஃப்ரெண்டு ponkumar இயக்குனர், அவருக்கு அவரை போய் என்னை காண்டாக்ட் பண்ண சொல்கிறாங்க. பண்ணுங்க சார், ஒருவேளை உங்களை அவருக்கு பிடிக்கும் சார், ஒரு கேரக்டர் நல்ல கேரக்டர் அப்படின்னு சொன்னார். அட்ரஸ் கேட்டதுக்கு இந்த டி நகரில் கிருஷ்ணாம்பேட்டையா கண்ணம்மாப்பேட்டையா ஏதோ ஒரு இடம், அங்கே போய் இறங்கிட்டு அப்படியே சொல்லும் போது மயான பூமியை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கேருந்து இறங்கி அந்த ஆஃபீஸ் தேடி போனேன். அங்கே வந்து ஒரு மூணு பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து ஸ்கிரிப்டை காட்டி, சார் இதில் இருக்கிற படிச்சுக்கோங்க, படித்த உடனே நீங்கள் பேசுங்க அப்படின்னு. எனக்கு கண்ணு பார்வை எழுத்த பார்க்குற அளவுக்கு இதில் திராணி இல்லை சார், நீங்களே ரெண்டு தடவை சொல்லுங்கள், நான் உள் வாங்கிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க டைலாக் சொன்னாங்க. இப்போ நல்லா இருக்குது அந்த டைலாக். என்னென்னா அப்போ சொல்லுவான். அதுக்கு அந்த மூணு பேரில் ஒருத்தர் கேமரா பிடிச்சிட்டாரு, ஒருத்தர் அவர் பின்னாடி இருந்தார். அவர் சொல்லுவார், ஏன் தாத்தா இந்த காலத்துலலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கணும்னா cell phone இருக்குது, அந்த காலத்தில் நீங்களும் பாட்டியும் எப்படி பேசிக்கிட்டீங்க அப்படின்னு அவர் கேட்பார். அதுக்கு நான் பார்த்து சொல்கிற மாதிரி, இல்லை அந்த காலத்துலையும் cell phone இருந்துச்சுலே, ஆமாம் கண்ணு தான் cell phone, மனசு தான் டவரு, அதோ இருக்கு பாரு கரட்டு மேடு, அங்கே நிற்பான் கிழவி, ஒரு மயிலுக்கு இங்கிட்டு கரும்பு காட்டு கூட நான் நிற்பேன். அப்போ அடிக்கிற காற்றுல அசைகிற கரும்பு தொகை என் உடம்பை தொட்டு சொல்கிறோம் கிழவி வந்திருக்கான்னு. உடனே தோகை விளக்கிட்டு எட்டி பார்த்தா தூரத்துல ஒரு புள்ளி கணக்காக தான் தெரிவா. ஆனா என் ராசா என் ராசா ஆயா என் பக்கத்துல வந்து உன் முகத்தை காட்டிட்டு போயான்னு அவ மனசுல நினைக்கிறது தெளிவா எனக்கு கேட்கும் அப்படின்னு டயலாக் நான் ஓரளவுக்கு சொன்னேன். சொன்ன உடனே அந்த பையன் என்ன பண்ணாரு, அதை விட நல்லா சொன்னார். நான் யதார்த்தமாக என்ன சொல்லிட்டேன், தம்பி டயலாக் கவித்துவமாக இருக்குது, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, நீங்களே என் வயசுக்கு வந்த பிறகு பேசுனா இந்த மாதிரி இருக்கும், நீங்கள் பேசுகிற மாதிரி பேச முடியும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதை விட்டுட்டு வேறு சில டயலாக்லாம் பார்த்தாங்க. அப்புறம் முடிஞ்சு போச்சு, audition முடிஞ்சு போச்சு. அந்த ஆள் போயிட்டாரு. அவங்க ரெண்டு பேர்கிட்ட, சார் Director யார் சார், இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு அவர் தான் Director. நாங்கள் ஐயோ நமக்கு அறிவு ஆ வயசு தான் முதிர்ச்சியா இருக்கு, அறிவுல முதிர்ச்சி இல்லாமல் போச்சே, ஒரு டேரக்டர்கிட்ட போய் இப்படி பேசிக்கிறோமே அப்படின்னு அப்படியே மனசு சொல்லிட்டு இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன்னா ஃபோன் வருது, சார் உங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க வாங்க அப்படின்னாங்க. மறுபடியும் அந்த படத்தில் இருக்க டைலாக்லாம் சொன்னாங்க. தாத்தா அப்போ என்னை செலக்ட் பண்ணிட்டேன்னு சொன்னாரா, உடனே Director பார்த்து, சார் ரொம்ப thanks sir, மீதி பேர் audition பண்ணுவாங்களாம் என்னோட மொக்கையா பேசுனாங்களா அப்படின்னு. தாத்தா நல்லா தான் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி, அப்போ தாடி கிடையாது எனக்கு. உடனே இதுக்காக தாடி வளர்க்க சொல்லி அப்பப்போ ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுவாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த கேரக்டருக்காக அவர் வந்து ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லி. அது எனக்கு எழுதியிருக்க போகிறது. இந்த அரிசியில் கூட பேர் எழுதிருக்கு மாமே சாப்பிட்றதுக்கு, அது சொல்லுவாங்கல்ல, அது அது மாதிரி எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது. எப்போ ஏழு எட்டு வருஷத்துக்கு முந்தி கத்தி படத்துக்கு போனதை அவர் ஞாபகம் வச்சிருந்து இவன் ஒரு வேளை தருவான்னு சொல்லி அந்த கார்த்திக் சோமசுந்தரம் சொல்லி இந்த இவர் ponkumar சார் வந்து இது பண்ணியிருக்காரு. அப்புறம் படம்லாம் முடிஞ்சுது. முடிஞ்ச பிறகு நான் சொன்னேன், சார் இந்த என் ஆயுசில் இந்த மாதிரி கேரக்டர் நான் பண்ணதில்லை சார், நான் நினச்சி கூட பார்க்கல, இப்படி ஒரு சீரியஸான ரோலு, ஒரு லீடிங் ரோலு எனக்கு நீ கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயோ எனக்கு சந்தோஷம் இல்லைங்க சார், எனக்கு நன்றி சொல்லாதீங்க, உங்களுடைய எண்ணத்தில் எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு நினச்சி அதுக்காக உழைச்சிருப்பீங்க பாருங்க, அதுதான் சார் உங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னார். என்னோட சின்ன பையன், கல்யாணம் ஆகாத பையன், இந்த மாதிரி சொன்னது எனக்கு ரொம்ப வியப்பா போச்சு. வேலை வாங்கும்போது கூட ஒரு கஷ்டமே படுத்தலை, அந்த மாதிரி எதமா வேலை வாங்கினாங்க. எனக்கு எல்லாருமே பாராட்டுவாங்க அங்கே. எனக்கு அதான் ஆச்சரியம். நடு ராத்திரில அப்படியே ஊசி குத்துற மாதிரி இருக்கும் பனி, பகலில் வந்து அப்படியே வறுத்து எடுத்துரும், அந்த மணலில் படுத்து கிடக்கணும், அந்த மாதிரி இருக்கும். இதில் ஒரு இன்னொரு வித்தியாசமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, அந்த சில நண்பர்கள் வந்து நான் வயசான கேஸா ஒரு மாதிரி நடந்து போகிற பார்த்து அப்படியே பக்கத்தில் கை தாக்கால வர, ஐயப்பா எனக்கு வயசாயிடுச்சுன்னு ஏன்ப்பா அந்த மாதிரி சொல்ல கொடுக்குறீங்க, குழந்தைய பாதுகாக்கிற மாதிரி கூட்டி நான் நடந்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லுவேன். நீ நட தாத்தா, நான் எதுக்கும் பக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியே கூடவே வருவாங்க. படவேடுன்னு ஒரு ஊர் thiruvannamalai பக்கத்தில். அங்கேருந்து ஒரு மணி நேரம் வேனில் போனால் மேலே செண்பகத்தோப்புன்னு ஒரு மலைப்பாங்கான இடம். அந்த மலைப்பாங்கன்னா முள் மரமாக அது இது இருக்கும், காடு மாதிரி இருக்காது. அதில் வந்து சிங்கம் புலி கரடி அது மாதிரிலாம் கிடையாது, பண்ணி தான் இருக்குனாங்க. அப்படியே ஒரு மணி நேரம் போனால் அங்கே ஒரு சமதளம், அங்கே வந்து ஒரு பெரிய செட்டு போட்டுருக்கோம், ஒரு கிராமமே உருவாக்கிட்டாங்க. அதில் வீதிகள், கோயில், அது இது மாதிரிலாம் இருக்குது. நான் எனக்கு வந்து தலையாரி கேரக்டர். ஒரு நாள் என்ன பண்ணாங்க, ஒரு ஐயனார் சிலை இருக்கும், ஒரு ஆறு, அந்த ஆற்றுக்குள்ளே இறங்கி நடுவில் ஒரு சமதளம் இருக்கும், மறுபடியும் ஆறு இருக்கும். இப்படி ஆறு இப்படி நேராக தண்ணி வந்து அப்படியே பிரிஞ்சு போகும், நடுவில் ஒரு திட்டு இருக்கும். அதில் வந்து உயரமான மரங்கள் இருக்குது. அங்கே வந்து ஒரு ஐயனார் சிலை. அங்கே வந்து போகிறோம், என்ன கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த தண்ணி ஓடுற இடமெல்லாம் அந்த கல்லில் வந்து பாசம் பிடிச்சிருக்கும், அது ஒரு மாதிரி சறுக்கிற மாதிரி இருக்கும், நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக என்ன என்ன பண்ணிட்டானுங்க, இந்த பக்கம் ஒரு ஆள், இந்த பக்கம் ஒரு ஆள், இந்த கையை இப்படி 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 கோர்த்துக்கிட்டாங்க. இதுல என் முட்டிக்காலை வச்சு தோளில் கையை போட்டுக்கிட்டு அப்படியே கூப்பிட்டு போனாங்க. அங்கே போனால் அந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் கூப்பிட்டு பெரிய சீன், அது பெரிய சீனு, ஜனங்கள்லாம் கூட்டிருக்கு திருவிழா. அந்த ஐயனார் சிலைக்கு பூஜை பண்ணுறாங்க, ஆடை கொண்டு வந்திருக்காங்க, கோழி கொண்டு வந்திருக்காங்க, ஹீரோ வந்திருக்கிறாரு, அதான் gowtham karthik, அப்புறம் pugal அவரோட ஃப்ரெண்டு எல்லாம் பயங்கரமாக இருக்காங்க. உடனே பூசாரி ஒரு தட்டில் அந்த நெருப்பு எல்லாம் போட்டு சாம்பிராணி எல்லாம் போடுறாங்க. புகை அப்படியே பயங்கரமாக இருக்குது, எல்லாம் அருள் வந்து ஆடுற மாதிரி ஆயிட்டாங்க. ஆனால் அந்த புகையெல்லாம் போய் மரத்து உச்சியில இருந்த அந்த மலை தேனி இருக்குல்ல, அந்த தேனி கலந்து போச்சு. தேனி எல்லாம் வந்து விரட்டுது, அவங்கவுங்க ஓடுறாங்க. நான் கிழவனாச்சு, நான் எங்கே ஓடுறது, இது ஓடிடலான்னு சொல்லி சொல்லலாம், ஓட முடியாது. என்ன விட்டுருக்கப்பா நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவன் நான் என்ன பண்ணேன், அப்படியே செல்ல மாதிரி இருந்தேன். நின்னா அந்த தேனி வந்து என்னை சுற்றி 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 பார்த்துட்டு இவனை கொட்டக்கூடாதுன்ட்டு போயிடுச்சு. பார்த்தா ஓடுனவங்களாம் நிறைய பேரை கொட்டியிருக்கு தேனி. நான் மட்டும் எஸ்கேப் ஆயிருந்தேன். இவர் ஹீரோ வந்து ஒரு பெரிய படுதா துணி இருக்குது, அவரு இன்னும் கொஞ்சம் பேர் உள்ள படுத்து கிடக்குறாங்க. அப்புறம் அவங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. அப்புறம் கடைசியாக நான் போய் சேர்ந்தேன் ஒரு மாதிரியா. அது மாதிரி நிறைய பேருக்கு ஊசியெல்லாம் போட்டாங்க. என்னெல்லாம் கொட்டியிருந்தா என்ன இது பண்ண தெரியல.
எபிசோட் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இனி வர எபிசோடுகளையும் நம்ம இவரை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.